அனைவருக்கும் வணக்கம். கீழடியில் தொல்லியல் அகழ் ஆய்வு செய்ததில் இங்குள்ள நாகரிகமானது சுமார் 2500 ஆண்டுகளுக்கு முன்பானது, அதாவது கிமு 6ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது என்று அங்கு கிடைத்த பொருட்கள் மற்றும் எலும்புக்கூடுகள் ஆகியவற்றை வைத்து கார்பன் டேட்டிங் மூலமாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் கீழடியில் சுமார் 700 மீட்டர் தொலைவில் உள்ள கொந்தகையில் ஈமச்சடங்கு தளம் உள்ளது. அந்த தளத்தில் ஈழத்தாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஈழத்தாளிகளில் உள்ள உள்ளடக்கங்களை ஆய்வு செய்ததில் பெரும்பாலான எலும்புக்கூடுகளின் எச்சங்கள் சுமார் 50 வயது உடைய நபர்களின் எச்சங்களாக மதிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் அங்கு வாழ்ந்த மனிதனின் உயரம் என்ன என்பதை பற்றி ஆய்வு செய்வதற்காக புனேவில் உள்ள டெக்கான் கல்லூரியில் வீணா முஸ்லிம் திரிபாதி என்ற ஒரு ஆய்வாளர் கொந்தகை மற்றும் கொடுமணலில் கிடைத்த எலும்புக்கூடுகள் இங்கு ஆய்வு செய்யப்பட்டன. எவ்வாறு ஆய்வு செய்யப்படுகிறது என்றால், பல் தேய்வு முறைகள், மூட்டு புண்கள் மற்றும் எலும்பின் வெவ்வேறான அளவுகள் போன்றவற்றை வைத்து நமக்கு அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொல்ல முடியும். அப்படி கொந்தகையில் கிடைத்த 11 எலும்புக்கூடுகள் மட்டுமே இதில் ஆய்வு பண்ணி சொல்ல முடியும் என்ற அடிப்படையில் ஆய்வு செய்ததில் ஆண்களின் உயரமானது சராசரியாக 5 அடி 7 அங்கலமாகவும் பெண்களின் உயரம் சராசரியாக 5 அடி 2 அங்கலம் என்றும் கணக்கிடப்பட்டுள்ளது. அதே போல அந்த கொந்தகையில் கிடைத்த 2 மண்டையோடுகளை வைத்து முக அமைப்புகளையும் உருவாக்க முடியும். அதற்காக 3D lab மற்றும் மரபணு ஆய்வாளர்கள் இப்படி பல்வேறு முகங்களை உலகம் முழுவதும் உள்ள நாகரிகத்திற்காக உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அதேபோல கொந்தகையில் கிடைத்த மனித ஓடுகளை வைத்து அதற்கான மனித உருவம் எப்படிப்பட்டது என்பதை ஆய்வு செய்வதற்காக மதுரை காமராஜர் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் இங்கிலாந்திலுள்ள லிவர்பூல் ஜான் மூர்ஸ் பல்கலைக்கழகத்தின் ஃபேஸ் லேப் உதவியுடன் கீழடியில் கிடைத்த 2 மண்டை ஓடுகளின் அடிப்படையில் இந்த முகங்களை வடிவமைப்பு செய்தார்கள். இந்த முக அமைப்புகள் எப்படி உள்ளன? 3D ஃபேஸில் வடிவமைக்கப்பட்ட முகங்கள் தென்னிந்திய மக்களின் அம்சங்களை கொண்டுள்ளன. அதில் மிகவும் முக்கியமான ஆய்வு என்னவென்றால், இந்த முக அமைப்பின் சாயல்கள் யாரை சார்ந்திருக்கிறது, யாருடன் ஒத்துப்போகிறது என்பதில் ஒரு ஆச்சரியமான ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார்கள். அதாவது கீழடியில் கிடைத்த 2 மண்டோடுகளை வைத்து இங்கிலாந்தில் லிவர்பூல் பல்கலைக்கழகத்தில் ஆய்வு செய்ததில் இந்த முக அமைப்புகள் மேற்கு ஐரோசிய, அதாவது தற்போதைய ஈரானிய வேட்டைக்காரர்கள் முகங்களின் சாயலை ஒத்திருக்கிறது மற்றும் ஆஸ்ட்ரோ ஆசிய மக்களின் முகசாயலும் ஒத்திருப்பதாக கூறுகிறார்கள். அதாவது மேற்கு ஐரோசியா என்பது பண்டைய காலைய பெர்சிய பகுதியாகும். அந்த பெர்சிய பகுதிதான் தற்பொழுது ஈரான் என்று அழைக்கப்படுகிறது. அதேபோல் ஆஸ்ட்ரோ ஆசிய மக்கள் என்றால் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் Vietnam, Cambodia, Laos, China, Myanmar, வங்கதேசம், இந்தியாவில் வடகிழக்கு மாநிலங்கள் வரையில் அந்த பகுதியானது வருகிறது. இவர்களை ஒத்திருக்கிறது என்பதாக இந்த டிஎன்ஏ ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அப்படியென்றால் லண்டன் லிவர்பூல் பல்கலைக்கழகத்தில் ஃபேஸ்லப் இயக்குநரான புரொஃபசர் காரோலின் வில்கின்சன் பேசுகையில் அனாட்டமி மற்றும் மானிடவியல் தரங்களின்படி முகத்தின் தசைகளை மீண்டும் கட்டமைக்க முடியும் என்று கூறியுள்ளார். முக அம்சங்களை மதிப்பிட முடியும். மேலும் கணினி உதவியுடன் இந்த முக அமைப்புகளை ஃபேஸ்லிவ் மூலமாக அமைக்க பயன்படுத்தப்பட்டதில் கீழடியில் வாழ்ந்த தமிழர்களின் முகங்கள் ஈரானியர் முகங்களின் சாயலை ஒத்திருக்கிறது என்று கூறப்படுவது மிகப்பெரிய ஆச்சரியத்தை தருகிறது. அதாவது ஈரான் என்பது பண்டைய கால பெர்சியா. இக்காலத்தில் ஈரான் என்பது பொருள் என்னவென்றால் the land of Aryans என்று அர்த்தமாகிறது. அதாவது ஈரானிலிருந்து தான் ஆரியர்கள் அங்கிருந்து இந்தியாவை நோக்கி வந்ததாக ஒரு வரலாறும் இருக்கிறது. அதனால்தான் ஈரான் உடைய முதல் எழுத்து என்னவா ஈரான், எரான் என்று அழைக்கப்படும். எரான் என்றால் ஆரியர்கள். அது ஈரானாக மாறியதில் ஈரான் என்பது பொருளே லேண்ட் ஆஃப் ஆரியன்ஸ். அப்பொழுது கீழடியில் வாழ்ந்தவர்கள் யார், அந்த மூதாதையர்கள் யார் என்ற கேள்வியுமானது இங்கே எழுகிறது. இதற்கான விடை இன்னும் காலம் செல்ல செல்ல ஆய்வுகள் செய்ய செய்ய நமக்கு மிக அதிகமாக கிடைக்கும். அதாவது முக அமைப்புகள் மற்றும் கண்கள், மூக்கு, வாய் ஆகியவை இந்த ஃபேஸ் மூலமாக வடிவமைக்கப்பட்டதில் அந்த சாயலை வைத்து நம்மால் உறுதி செய்ய முடிகிறது. மேலும் இவற்றின் டிஎன்ஏ தரவுகளை இணைத்து சங்க காலத்தில் வாழ்ந்த தமிழர்களின் மூதாதையர்கள் கண்டறிய உதவும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்கள். மேலும் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகமும் அமெரிக்காவில் ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் மரபியல் துறையும் சேர்ந்து டிஎன்ஏ மூலம் உலகளாவிய மக்கள் முக அமைப்புகளை உருவாக்கி வருவதில் அங்கும் இவை உருவாக்குவதற்காக பயன்படுத்தப் போவதாக சொல்லியிருக்கிறார்கள். அதாவது வந்தது என்ன? ஆய்வில் வந்தது என்னவென்றால், கீழடியில் வாழ்ந்தவர்கள் யார்? தமிழர்களா, ஈரானியர்களா? அப்படி என்றால் தமிழர்களின் மூதாதையர்கள் யார் என்ற கேள்வி. ஆனால் அது மூதாதையரை நோக்கி நம்மை கொண்டு செல்லும். அப்படி ஈரான் என்றால் அது லேண்ட் ஆஃப் ஆரியன்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. அங்கிருந்து வந்தவர்களா இவர்கள், அல்லது அவரோடு தொடர்புடையவர்களா? அப்படி என்றால் கீழடியில் வாழ்ந்தவர்களின் மூதாதையர்கள் யார் என்ற கேள்விக்கான விடை வருகின்ற காலங்களில் பல்வேறு ஆச்சரியமான தகவலை தரலாம், அல்லது அதிர்ச்சியான தகவலையும் தரலாம். ஏனென்றால் உலகம் முழுவதும் இப்படிதான் ஆய்வு செய்யப்பட்டு அந்தந்த பகுதி நாகரிக மக்களின் முக அமைப்புகள் உருவாக்கப்படுகின்றன. தற்போது கீழடியில் கிடைத்த இரண்டு மண்டையோடுகள் மூலம் உருவாக்கப்பட்ட முக அமைப்பானது ஈரானிய மக்களின் முகசாயலை கொண்டுள்ளது மற்றும் ஆஸ்ட்ராசிய மக்களின் முகசாயலை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு ஆச்சரியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது.